கொண்டாடப்படுகிற, அங்கே கொண்டு போய் விட்டா பிள்ளை நூத்தி தொண்ணூத்தி எட்டு மார்க்குக்கு மேல கட்டாயம் வாங்கும் என்று பெற்றோர்கள் நம்புகிற ஒன்னரை லட்சம் ரூபா ரெண்டு லட்சம் ரூபா பணம் கட்டி படிக்க வைக்கிற ஒரு பள்ளிக்கூடத்திலே ஒரு பதினைந்து இருபது அந்த பள்ளிக்கூடத்தின் தலை சிறந்த குழந்தைகளாக எனக்கு அறிமுகப்படுத்துகிற குழந்தைகள் யாருக்கும் நாஞ்சில் நாடனை தெரியவில்லை, எஸ் ராமகிருஷ்ணனை தெரியவில்லை, பலருக்கு பாரதியை கூட தெரியவில்லை. மாதத்திற்குள் எப்படியும் ரெண்டரை கிலோ கறி தயார் செய்யப்படுகிற குழந்தைகளை போல ஒரு கல்வி சூழல் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தமிழ்நாட்டில் ஓடி நடக்க துவங்கி அந்த கல்வி சூழல் உருவாக்கிய ஒரு தலைமுறைக்கு பின்னாலே தான் நாம் இந்த கொண்டாட்டங்களை நிகழ்த்திக் கொண்டிருக்கிறோம். எப்படியா எப்படியா இருக்கணும் கூட்டம் சொல்லுங்க. நீங்க எல்லாரும் வழக்கமா சொல்லுவாங்க, கேரளாவில் அப்படி கொண்டாடுறாங்க, நீ இவரோடு சொன்னார் கேரளாவில் அப்படி கொண்டாடுறாங்க இப்படி கொண்டாடுறாங்க, எல்லா ஊர்களையும் நீ வெஸ்ட்லாம் எப்படி கொண்டாடுறாங்கன்னு கேட்டா இறந்து போன பிறகு ஒரு படைப்பாளினுடைய எல்லா படைப்புகள் கண்ணாடி கிண்ணாடி பயன்படுத்தியது கடைசி சொற்கள் அவ்வளவு வச்சிருக்கான், அவ்வளவு பிரசியஸா கருதுறான். ஆனா வாழ்கிற போது சமகாலத்திலேயே கொண்டாடப்படுவதற்கான இடம் இப்ப இப்ப ஒரு விருதுக்கு பிறகுதான் கொண்டாடுவதற்கான பொது புத்தி இங்கே இயங்குகிறது. தமிழ்ல வந்து அது மாதிரியான இந்த தகப்பன் மகன் அம்மா என்கிற ஒரு மும்முனை போட்டியை மையமா வச்சு வந்த முதல் படம் அது. தங்கப்பதக்கம் வந்து நாடகமா வருது, நாடகம் வெற்றி பெறுது, திரைப்படமாகுது, திரைப்படம் வெற்றி பெறுது. திரைப்படம் அந்த தயாரிப்பு நிறுவனத்தின் பெயரை சொல்ல விரும்பவில்லை. ஒரு மிகப்பெரிய தயாரிப்பு நிறுவனம் அந்த கதையினுடைய உலக உரிமையை வாங்கிக் கொள்கிறது. இந்த இடத்துல மகேந்திரன் சார் சொன்னார், தமிழில் அது வெள்ளி விழா கொண்டாடியது, தெலுங்கில் மொழி மாற்றம் செய்யப்படவில்லை, தெலுங்கில் தனியாக எடுக்கப்பட்டது. தமிழில் சிவாஜி கணேசன் நடித்தார் அப்படின்னா பாத்துக்கோங்க, தெலுங்கில் என் டி ராமராவ் நடித்தார், அதை கன்னடத்திலே எடுத்த போது ராஜ்குமார் நடித்தார், அதை மலையாளத்திலே எடுத்த போது மது நடித்தார், ஹிந்தியில எடுத்த போது திலீப் குமாரும் அமிதாப் பச்சனும். ஆக தென்னிந்தியாவில் இந்திய சினிமாவின் பிரம்மாண்டமான கதாநாயகர்கள் அந்த இயக்குநருக்கு கதை வசனகர்த்தா என்கிற முறையில் தரப்பட்ட கோப்பைகளை பெற்றுக்கொண்டு வீட்டுக்கு வந்த பிறகு தனக்கு என்ன நேர்ந்ததுன்னு சொன்னபோது மகேந்திரன் சொன்னார், ஐந்து ஆறு ஏழு கோப்பைகள் இருந்தது, அந்த கோப்பைகளில் போடுவதற்கு என் வீட்டில் அரிசி இல்லை என்று சொன்னார். இப்படித்தான் இதுல ஒரு கட்டுரை இருக்கு. அந்த கட்டுரையை படிச்சுதான் நான் ஒன்றரை மணி நேரம் பேசினேன் அவர் கூட போன்ல. இந்த கூட்டங்கள்ல துண்டு போடுறதை பத்தி ஒரு கட்டுரை இருக்கு. ஆமா, விகடன்காரர்கள் அந்த புத்தகத்தை போட்டுட்டு அது எதுக்காகன்னு தெரியல, அந்த புத்தகத்துல உள்ள ராமதாஸ் கருணாநிதிக்கு துண்டு போடுற மாதிரி ஒரு போட்டோ வையும். அது இன்னைக்கு அவ்வளவு பொருத்தமா இருக்கு பாத்தீங்கன்னா, யார் யாருக்கு போட போறான்னு தெரியல. ராமதாஸ் கருணாநிதிக்கு துண்டு போடுற மாதிரி ஒரு படமும், துண்டு போட்டுட்டு ரஜினிகாந்த் இருக்க மாதிரி ஒரு படமும் இந்த கட்டுரைக்குள்ள அதெல்லாம் எதுக்குன்னு தெரியல பாத்துக்கங்க. அவங்க போட்டிருக்காங்க. அந்த நான் ஒரு இந்த அவர் சொன்ன மாதிரி நான் ஒரு நாடோடி, ஊர் சுற்றி நிறைய பயணம் செய்கிறவன், நிறைய கூட்டங்களுக்கு போறேன், இலக்கிய கூட்டங்களுக்கு போறேன், வாச வாச வாசாலய கூட்டங்களுக்கு போறேன், புத்தக வெளியீட்டுகளுக்கு போறேன், கலை இலக்கிய இரவுகளுக்கு போறேன். இந்த துண்டு வாங்குற அனுபவம் எனக்கு நிறைய உண்டு.
எனக்கு அது தொடர்பாக ஏற்பட்ட அனுபவங்கள் இருக்கு பாருங்க. அதையெல்லாம் என்றைக்காவது ஒரு நாள் நான் எழுதிடணும் அல்லது யாராவது இதை பேச மாட்டாங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த போது அந்த நான் விகடன் ரெகுலரா படிக்கிற ஆளும் கிடையாது. எப்போவாவது பிரயாணங்கள்ல படித்து கொண்டிருக்கிற புத்தகம் வந்து கொஞ்சம் கனமான புத்தகமாக இருந்து ரொம்ப சோர்வா இருந்தா இந்த டைம் பாஸ் பண்றதுக்காக ஒரு ஜூனியர் விகடன் ஒரு விகடன் அப்படி ஒரு குமுதம் வாங்கிட்டு படிச்சுட்டு பஸ்ஸிலே போட்டு போயிருவேன். ஆமா, ஒரு தடவை இந்த மாதிரி குமுதத்தை படிச்சுட்டு பஸ்ஸில் போட்டு போகும்போது பக்கத்துல இருந்த ஒரு பையன் என்னை கூப்பிட்டு, சார் உங்க குமுதம் தான். குமுதம் என்னது இல்லவே இல்லை. ஆமா, நான் அவர்கிட்ட சொன்னேன் குமுதம் என்னது இல்லை அப்படின்னா, இல்லை சார் உங்க தான். இல்லையா அப்படின்ட்டு போயிட்டேன். காசு கொடுத்து வாங்குறதா குமுதம் நம்ம தான் இருப்பான்னு சொல்லுங்க. அப்படி ஒரு நாள் விகடன் புரட்டினா கொடை மனம்னு ஒரு கட்டுரை நான் ஃபிக்ஷன்ல, அடாடா துண்டு போடுறதை பத்தி மட்டும். ஆமா, நான் வந்து நான் எழுத நினைச்சது அது தொடர்பாக எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் எல்லாம் அதுல இருந்தது தவிர இருந்தது தவிர அதுல எழுதி துண்டு பொன் பொன்னாடை நான் மேடையில ஒரு இருபது வருஷம் அனுபவிக்கிறேன். அதை வெறும் கைத்தறி துண்டு பொன்னாடைன்னு அறிவிச்சு போடுவாங்க. ஆமா, இந்த பொன்னாடையே அது பொன்னாடையே கிடையாது, அதுக்கு பொன்னாடையாக கருதிடுவாங்க. அப்படி ஏன் கருதுறேன்னு எனக்கு தெரியல, ஆனா கருதி தான் போடுவாங்க. சரி, அது போ அதாவது பரவாயில்ல, கைத்தறி துண்டு போட்டாங்கன்னா தொடைக்காகும், குளிச்சா தோட்டிக்காகும். இந்த பொன்னாடேன்னு ஒண்ணு போடுவாங்க பாத்துக்கோங்க, பின்னாலே ஒரு நிஜமாவே போட ஆரம்பிச்சாங்க பொன்னாடன். அதை மேசவிரிப்பா பயன்படுத்த முடியாது, திரைச்சீலையா பயன்படுத்த முடியாது, அதை கட்டிக்க முடியாது, குளிக்க முடியாது அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தா இவர் எழுதியிருக்காரு, மாத்து துண்டு இல்லாம இருந்த போது ஒரு கூட்டத்துல போட்ட பொன்னாடைய நான் நாலு மாசம் கட்டிட்டு குளிச்சு எழுதியிருந்தார். அது என்ன பேச வச்சு அவரோட கூப்பிட்டு. எனக்கு ஒரு வசதி இருந்தது, அவங்க துண்டு வேணும்னு கேட்பாங்க, நேரடியா கேட்பாங்க, தோழர் இந்த துண்டை கொடுங்க அப்படின்னுவாங்க. நான் சாத்தூர்ல வேலை பார்க்கிறேன். சாத்தூர்ல வேலை பார்க்கிற காலத்துல தீப்பெட்டி ஆபீஸ்களை மூடி, நிப்பு கம்பெனிகளை மூடி, வறட்சியும் வறுமையும் தாண்டவமான ஒரு காலத்துல வெளியில கொடியில காய போடுற துண்டு லுங்கி காணா போயிடும். நாங்க போய் சொன்ன போது எங்க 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 வாத்தியா எங்க ஆசா ஒருத்தன் சொன்னாரு, கொடியில போடுற துண்டும் லுங்கியும் காணா போச்சுன்னா வறுமை உச்சத்துக்கு போயிருச்சுன்னு அர்த்தம்டா, இல்லாதவன் எடுத்துட்டு போயிருப்பான், கலங்காதீங்கன்னாரு. இல்லாதவன் எடுத்துட்டு போனா கலங்காம இருக்கிறது, நம்ம ஒரு பொருள் நம்மளை விட்டு பறி போனா கலங்காம இருக்கிற பக்குவமே அன்னைக்கு தான் வந்துச்சு. எவனோ ஒருத்தன் துண்டு கூட இல்லாம இருக்கான், அவன் எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கொஞ்ச நாள் நல்ல நல்ல பழக்கம் வந்துச்சு மேடைகள்ல, இந்த துண்டு போடுறதெல்லாம் நிப்பாட்டிட்டு மாலைக்கு பதிலாக துண்டுக்கு பதிலாக புத்தகங்கள்னு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. எனக்கு அவ்வளவு சந்தோஷமாயிடுச்சு பாத்துக்கங்க. ஆனா அந்த சந்தோஷம் ஒரு ஆறு மாசம் தான் நீடிச்சிச்சு. அதுக்கு பிறகு புத்தகம் எனக்கு பதட்டமா கை காலெல்லாம் நடுங்கி வியர்க்க ஆரம்பிச்சிடும் மேடையில. அது என்ன புத்தகம் கண்டுபிடிக்க முடியாதபடி அதை கவர் போட்டு மூடி வச்சிருப்பாங்க. என்னுடைய படபடப்பு இன்னும் அதிகமாயிரும் பார்த்துக்கங்க. அந்த மேடையிலே பிரிக்கவும் முடியாது. அதை நான் வாங்கிட்டு போய் ஏறக்குறைய ஒரு வெடிகுண்டை பிரிக்கிற ஒரு நிபுணனுக்கு இணையான ஒரு அக்கறையோடையும் பயத்தோடையும் பிரிச்சா அதுல ஒரு திருக்குறள் இருக்கும்.
ஒன்பது திருக்குறள், பதினோரு பாரதியார் கவிதை, எட்டு பகவத்கீதை என்கிட்ட இருக்கு. அதை நீங்க யாருக்கும் பரிசு கொடுக்கவும் முடியாது. ஏன்னா முத பக்கத்துல அந்த அமைப்பின் சார்பில் செயலாளர் தலைவர்லாம் கையெழுத்து போட்டு இந்த நிகழ்ச்சியில் இந்த தேதியில் பாரதி கிருஷ்ணகுமாருக்கு பரிசாக கொடுத்து எழுதி தான் கொடுப்பாங்க. அது நீங்க யாரு சீல் வேற போட்டிருப்பாங்க. அது நீங்க யாருக்காவது போனா போதுன்னு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் அங்க போய் சொல்லுவான், எச்சக்கரை அவனுக்கு வந்து நமக்கு கொடுக்குறான்னு. சரி அதை கிழிச்சிட்டு கொடுத்துடலாம்னாக்கா கிழிஞ்சு போசத்தை கொடுக்குறான்னு. அது நீங்க என்ன செய்ய முடியும்? பாரதியார் கவிதை எடைக்கு போடுறதுக்கு மனசு வர மாட்டேங்குது. எத்தனை வச்சுக்கிறீங்க பதட்டமா? இந்த துண்டை பத்தி ஒண்ணும் இல்லை, அவர் நுட்பமா சொல்லிட்டு போறாரு. நூறு துண்டு இருநூறு துண்டு மேடையில போடுறாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை தங்களுக்கு போடப்படுகிற துண்டை தலைநகரத்திலேயோ அல்லது அந்த ஊர்லயோ இருக்கிற பெரிய துண்டு விற்கிற கடைக்கு மறு விற்பனை செய்துவிட்டு காசை வாங்கிக் கொள்கிற தலைவர்களை, ஆமா, அதனாலேயே தலைவர்களோடு ரொம்ப நெருக்கமாக இருக்கிற ஜவுளி கடைக்காரர்கள் எனக்கு தெரியும். உங்களுக்கு யாருன்னு இப்ப தெரிஞ்சிருக்கும், பேரெல்லாமா சொல்ல முடியும் சொல்லுங்க. எல்லா தலைவர்களும் நெருக்கமா இருப்பாங்க. எப்படி இவர் எல்லா தலைவரோடும் நெருக்கமா இருக்காருன்னா எல்லா துண்டையும் அவர் தான் வாங்கிட்டு போய் அயன் பண்ணி வச்சுக்குவார், அதுக்கு ஒரு பணம் கொடுத்துருவாரு. தொண்டை திரும்ப அதை வாங்கிட்டு போய் அவருக்கு போடுவான். வாங்கிட்டு போன பதினஞ்சாவது நிமிஷம் அல்லது அந்த வாரத்து கடைசியிலேயே திரும்ப கடைக்கு வந்துடும். டிவியில ஒரு நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்கு, ஒரு தலைவர் பேசிட்டு இருக்காரு, துண்டு போடுறாங்க. நான் உங்களுக்கு சொன்னேன் போன்ல, அவருக்கு பின்னால அவருடைய பாதுகாவலர்களோ அல்லது அடியாட்களோ ரெண்டு ஒரே மாதிரி தான் இருப்பாங்க, பெரிய வித்தியாசம் ஒண்ணு இருக்காது. அது அடியாட்கள், அதை பத்தி கூட சின்ன குறிப்பு இருக்கு. இந்த கூட்டத்துக்கு வந்து இறங்கும் போது ஒரு வேற ஒரு கட்டுரையில் இருக்கு. கூட்டத்துக்கு தலைவங்க வந்து இறங்கும் போது அந்த பெரிய சும்மாவில இருந்து ஒரு பத்து பேர் திமு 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 இறங்குவாங்க, பார்த்திருக்கீங்களா? அதை பத்தி அவர் சொல்லும்போது எதுக்கு வந்திருக்காங்கன்னு தெரியல, பாத்துக்கங்க. அதுக்குன்னு தயாரிக்கப்பட்ட ஆட்கள் வந்து இறங்குவான். பார்த்தா அந்த தலைவருக்கு பின்னால் நிற்கிறது பாதுகாவலர்களோ அடியாட்களாக தீர்மானிக்க முடியல. அவன் வந்து துண்டை மடிச்சிட்டு இருக்கான் மேடைக்கு பின்னால. டிவியில நிகழ்ச்சி ஓடிக்கிட்டு இருக்கு. நான் நண்பரோட உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் டக்குன்னு ரிமோட் எடு ரிமோட் எடு அப்படின்னேன். நண்பர்கள் ஏன்னு கேட்டாங்க, எடியா ரிமோட் எடியா. ரிமோட் எடுத்து மியூட் பண்ணிட்டேன். இந்த தலைவர் பேசுறத மியூட் பண்ணிட்டு நான் இப்ப டப் பண்றேன். ஆமா, துண்டு ஒரு தரம், துண்டு ரெண்டு தரம், துண்டு மூன்று தரம். இந்த துண்டை யார் விலைக்கு எடுத்தாலும் அப்படின்னு நீங்க பேசுனீங்கன்னா அவர் பேசிட்டே இருக்காரு, பின்னால் வந்து துண்டெல்லாம் மடிச்சுட்டே இருக்கிறார். அதை விட நல்லா மடிக்கப்பட்ட துண்டை ஏன் விரிக்கிறாங்கன்னு தெரியல, அதை ஏன் விரிச்சு போத்தணும்னு எனக்கு தெரியல. அப்புறம் திரும்ப ஒரு ஆள் அதை மடிக்கணும் உட்கார்ந்து. இது இது அந்த புத்தகத்துல அந்த கட்டுரை பூராவும் அள்ளித்தரிக்கிற, நீங்க சிறந்தது என்று ஒரு சமூகம் கருதுகிறது என்பதாலேயே, அது நாகரிகம் சார்ந்தது என்று சமூகம் ஒப்புக்கொள்வதாலேயே, அது ஏதோ பண்பாடு சார்ந்த நடைமுறை என்று ஒரு சமூகம் கொண்டாடுவதாலேயே தனக்கு அது நாளை செய்யப்படுமா இல்லையா என்பதை பற்றி கவலைப்படாமல், தனக்கு அது செய்யப்பட்டாலும் கூட அதுல இருக்கிற அழுக்குகளை எழுதுவதற்கான ஒரு வலிமை இருக்கு பாருங்க. அது நாஞ்சில் நாடனின் எழுத்தில் அந்த ஒரு கதையில இருக்கு. அந்த கட்டுரையை விட்டு அடுத்த கட்டுரை போறீங்கன்னா பஸ்ல டிராவல் பண்றதை பத்தி. ஆமா, கை குழந்தையோடு வருகிற ஒரு பெண்மணி இருப்பது ஒரு காலி இருக்கை. அந்த ஒரு காலிக்கே இருக்கையை இவர் அவளுக்கு காட்டுகிறார். இவர் காட்டுகிற அதே சமயத்திலேயே அதே இருக்கையை நோக்கி இன்னொரு வயதான கிழவியும் வருகிறார். அவர் எழுதுறார், சும்மா இருந்து தொலைக்காம ஒரு மியூசிக்கல் சேர் மாதிரி ஒற்றை இருக்கையை ரெண்டு பேருக்கு காமிச்சிட்டோமே அப்படின்னு அவர் பதறாரு. ஆனாலும் ரெண்டு